ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணத்திற்காக சூரியன் உதிக்கும் பொழுது நாம் தூங்கக்கூடாது அப்படின்ற தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நாளுமே சூரியன் உதிக்கும் முன்பு உள்ள காலத்துக்கு உஷாத் காலம் அப்படின்ற பெயர். அச்சமயத்தில் என்ன நடக்கும்னா, தேவர்களும் மகாலட்சுமியும் சஞ்சரிக்கிறார்கள். அப்போது நம் கண் விழித்து கொண்டு நல்ல சோஸ்திரங்களை சொல்லி அவர்களை தியானம் செய்யக்கூடிய பட்சத்தில் தேவர்களின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிட்டும். அப்படி செய்யாமல் நம்ம அப்போது தூங்கிட்டு இருந்தோம்னா அவங்க கோபித்து கொண்டு போக நேரிடும். அதனால தான் சூரியன் உதிக்கக்கூடிய காலத்திலும் சூரியன் மறையக்கூடிய காலத்திலும் தூங்குபவர்கள் இந்திரனாக இருந்தாலும் கூட அவங்கள விட்டு மகாலட்சுமி தேவி விலகிவிடுவாள். அந்த காரணத்திற்காக தான் உஷாத் காலத்திலும் சூரியன் மறையும் நேரத்திலும் தூங்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.